இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். சிலுவையும் ஊழியமும் என்கின்ற தலைப்பின் கீழே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பவுலடிகளார் சொல்லுகிறார், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி கொரிந்திய திருச்சபைக்கு எழுதுகிறார். நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல், இன்றைய ஊழியக்காரர்கள் தங்களைத்தான் அதிகமாக முன்னிறுத்தி பேசுவதை நாம் காண முடியும். இயேசு கிறிஸ்துவை விட தான் தான் பெரியவர்கள் என்றும், இயேசு கிறிஸ்துவை விட தாம் தான் அதிகமாக அற்புதங்களை செய்கிறவர்கள் என்றும் தன்னை முன்னிலைப்படுத்தி அநேக மக்கள் மத்தியிலே தங்களை விளம்பரப்படுத்தி பேசுகிற ஊழியர்கள் நிறைந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பரிசுத்த பவுலடிகளார் சொல்லுகிறார், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும், கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இயேசுவின் நிமித்தம், இயேசுவினாலே நாங்கள் உங்களுக்கு பணி செய்ய வந்த பணியாளர்கள், ஊழியர்கள். இல்லை ஊழியர்கள் உங்களுக்கு வே வேலை செய்ய வந்த நாங்கள் வேலைக்காரர்கள். யார் நிமித்தமாக? ஆண்டவராகிய இயேசுவின் நிமித்தமாக. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவராகிய இயேசுவை காட்டிலும் நாம் யாரும் பெரியவர்கள் அல்ல. உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் நம்மில் இருக்கிற ஆண்டவர் ஒருவரே பெரியவர். அதனால் ஒருபொழுதும் எந்த ஊழியக்காரனாலும் சரி உங்களை மிகைப்படுத்தி அல்லது உங்களை முன்னிலைப்படுத்தி அல்லது உங்களை முக்கியப்படுத்தி ஒருபோதும் பேசாதிருங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே இந்த கனமான ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் அவருடைய பணியாளர்களாக நாம் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்திலே பவுலடிகளார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது எழுதுகிறார், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை, தேவனே சாட்சி. இல்லை, நாங்கள் ஒரு காலம் ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இச்சகமான வசனங்களை, மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பேசினது இல்லை. பொருளாசை உள்ளவர்களாய். ஸோ இன்றைக்கு இருக்கின்ற பலர் பொருளாசையை மையப்படுத்தி அல்லது செழிப்பின் உபதேசத்தை மையப்படுத்தி பேசுவதை நாம் அறிவோம் இல்லையா? அதான் சொல்லுகிறார், நான் ஒரு காலம் கூட என்ன செய்யலை, அந்த மாதிரி நான் செஞ்சதில்லை, பேசினதில்லை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. அதற்கு யார் சாட்சி? தேவனே சாட்சின்னு சொல்கிறார். நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடியவர்கள் ஆனாலும், கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக ஒருவேளை உங்களுக்கு நாங்கள் பாரமாக இருக்கலாம், பாரமாக இருக்கக்கூடிய ஆனாலும் உங்களிடத்திலாவது மற்றவரிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை. இன்னைக்கு அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, விசுவாசிகளாக இருக்கட்டும் ஊழியர்களாக இருக்கட்டும், நமக்கு முதன்மையான இடம் வேணும், நம்ம முதன்மைப்படுத்தணும், நம்மளை புகழ்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். அந்த சூழலில் பவுலடிகளார் சொல்லுகிறார், நாங்கள் உங்களிடத்திலாவது உங்ககிட்டயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ போய் மனுஷரால் வரும் மகிமை நாங்கள் என்ன செய்யலை, எங்களை தேட, எங்களுக்கு முக்கியத்துவப்படுத்து முக்கியப்படுத்து எங்களை முதன்மையான இடத்தை கூட நான் என்ன செய்யலை, ஒரு போதும் கேட்டதில்லை. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, முக்கியத்துவம் யாருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. அவராலே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம், அவராலே அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், அவராலே இந்த கனமான ஊழியத்திலே நாம் பங்கு பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும் போது பவுலடிகளார் சொல்லுகிறார், உங்கள் விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்திலே நிற்கும்படிக்கு. விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்திலோ அல்லது மனுஷனுடைய பலத்திலோ மனுஷனுடைய வழிகாட்டுதலோ அல்ல, தேவனுடைய பலத்திலே நிற்க வேண்டும் விசுவாசம். விசுவாசிகள் தான் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்த, சுகம் வேண்டி தேடி வந்த ஒவ்வொருட்டையும் ஆண்டவர் சொன்னது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, இல்லை உன் விசுவாசம் உன் மகளை சுகமாக்கினது, உன் விசுவாசம் உன் மகனை சுகமாக்கினது, உன் விசுவாசம் உன் வேலைக்காரனை சுகமாக்கியது அப்படி தான் சொன்னாரே ஒழிய வேறு எந்த இடத்துலையும் ஆண்டவர் வேறு எதையும் அவர் முக்கியப்படுத்தி பேசவில்லை. விசுவாசத்தை குறித்து அநேக இடங்களில் ஆண்டவர் முக்கியப்படுத்தியிருக்கிறார். உங்கள் விசுவாசம், நம்முடைய விசுவாசமும் மனுஷனுடைய ஞானத்திலே அல்ல, தேவனுடைய பலத்திலே நிற்க வேண்டும். அல்லேலூயா. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்கள் விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறாரு, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நய வசனம் உள்ளதாய் இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. என்னுடைய பேச்சும் என் பிரசங்கமும், அனைவருடைய பேச்சுக்களும் பிரசங்களும் மாய்மாலமான பேச்சுக்கள், மாய்மாலமான பிரசங்கங்களாக இருக்கிறது. ஆனால் பவுலடிகளார் சொல்லுகிறார், என்னுடைய பேச்சும் என்னுடைய பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரியது அல்ல, நய வசதிப்புக்குரியது அல்ல, ஆவியினாலும் பலத்தினாலும், கர்த்தருடைய ஆவியினாலும் கர்த்தருடைய பலத்தினாலும் அது உறுதிப்படுத்தப்பட்டது என்று சொல்லுகிறார். ஸோ நம்முடைய வாயின் வார்த்தைகளும் அப்படித்தான் இருக்க வேண்டுமே ஒழிய ஒருபோதும் மாயமாலமான வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது, பிரயோகிக்கக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கரங்களிலே கொடுத்த ஊழியத்துக்கு உத்தரவாதமாய், ஊழியத்துக்கு பாத்திரராய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அழைத்த அழைப்பிலே நாம் சரியாய் செயல்பட வேண்டும். அதை பவுலடிகளார் செயல்படுத்தினார். அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த அருமையான வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் யாரில் யாரிடத்திலும் மாயமாலம் பண்ணாமல், வஞ்சகமான வார்த்தைகளை பேசாமல், கர்த்தாவை உம்மை முன்னிலைப்படுத்தி உம்மை முதன்மைப்படுத்தி கர்த்தாவை உமக்கென்று ஊழியம் செய்யத்தக்கதாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை அபிஷேகிப்பீராக. ஆண்டவரே, எங்கள் மேல் இருக்கின்ற அபிஷேக வல்லமை, ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர் மேல் இருக்கக்கூடிய அபிஷேக வல்லமை உம்முடைய நாமத்தை பறைசாற்றுவதற்காக மாத்திரமே விளங்க வேண்டுமே ஒழிய மனிதர்களை முன்னிலைப்படுத்தியோ ஊழியர்களை முன்னிலைப்படுத்தியோ கர்த்தாவே வார்த்தைகளை பேசாதபடிக்கு கர்த்தர் நீர் எங்களுடைய நாவுக்கு வாய்க்கு காவல் வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கருத்தில் ஒப்புக்கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. சிலது இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.